தைப்பூச நன்னாளிலே தைப்பூச நாளில்தான் உலகம் படைக்கப்பட்டது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்களும் இந்நாளில் தோன்றின. இவற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிவபார்வதியை இந்நாளில் வழிபட்டனர். சக்தியும் சிவனும் இணைந்து அர்த்தநாரீஸ்வரர் ஆனதும் தைப்பூசத்தன்றுதான். முருகனால் அசுரர்கள் அழிக்கப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட போது பார்வதி முருகனுக்கு தன் சக்தியை திரட்டி இந்நாளில் வேல் வழங்கினாள். இதனால் முருகனுக்குரியதாக மாறியது. விரத முறை. தைப்பூச விரதம் இருப்போர் நீராடி விரதத்தை தொடங்க வேண்டும். விளக்கேற்றி முருகனுக்கு பால், பழம், கந்தரப்பம் நைவேத்தியம் செய்து வழிபட எல்லா நாளும் நல்ல நாளாக அமையும். கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், நூற்றி எட்டு போற்றிகளை படித்த பின்பு தீபாராதனை காண்பிக்க வேண்டும். பகலில் ஒருவேளை உணவும் இரவில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இரவில் முருகன் கோயிலில் விளக்கேற்றுவது நல்லது. விருப்பம் நிறைவேற. பூச நட்சத்திரம் கடகராசிக்கு உரியது. இந்த ராசியின் அதிபதி சந்திரன். தை மாதத்தில் சூரியன் மகர ராசியில் இருப்பார். இந்த சமயத்தில் சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வர். சிவனின் அம்சமாக சூரியனும் அம்பிகையின் அம்சமாக சந்திரனும் உள்ளனர். இதனால் சிவனும் சக்தியும் மகிழ்ச்சியுடன் பார்த்துக்கொள்ளும் தைப்பூச நாளில் வழிபட்டால் விருப்பங்கள் நிறைவேறும். சிவன், பார்வதி, முருகன் மூவருக்கும் உரிய நாள் தைப்பூசம். வாழ்வு மலர. பொதுவாக கோவில்களில் முருகப்பெருமானின் வலதுபுறம் வள்ளியையும் இடதுபுறம் தெய்வானையும் பார்த்திருப்பீர்கள். வள்ளி கையில் தாமரை மலரும், தெய்வானை கையில் நீலோற்பல மலரும் இருக்கும். முருகனுக்கு வலக்கண்ணாக சூரியனும் இடக்கண்ணாக சந்திரனும் உள்ளனர். சூரிய கண்ணால் தாமரை மலரையும் சந்திர கண்ணால் நீலோற்பல மலரையும் பார்ப்பதால் அவை எப்போதும் மலர்ந்திருக்கும். இந்த மலர்களைப் போல பக்தர்களின் வாழ்வும் மலர்ந்திருக்கும். கிரிவலம் வந்தால் காங்கிரீட்டாலான பழனி கிரிவல பாதையின் தூரம் இரண்டு கிலோமீட்டர். இப்பாதையில் பஞ்சமுக விநாயகர், மதுரை வீரன், சன்னியாசியப்பன், அழகு நாச்சியப்பன் கோயில்களும், நாதஸ்வர இசைப்பள்ளி, மாணவர் இல்லம், சண்முக விலாசம், நந்தனார் விடுதியும் உள்ளன. மலை சுற்றுவோர் வேகமாக நடப்பது கூடாது. பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்தால் நோய் தீரும். முருகனை தரிசித்தால் சிவன் வேறு முருகன் வேறு அல்ல. சிவனின் மறுவடிவே முருகன். அன்னை பார்வதியும் முருகனை விட்டு அகல்வதில்லை. சூரபத்மனுடன் போர் புரிய சென்றபோது தாயிடம் ஆசி பெற்றார் முருகன். தன் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி வேலாக்கி கொடுத்தாள் பார்வதி. இந்த சக்தி வேல் இல்லாமல் முருகன் காட்சி தருவதில்லை. வேலுடன் போரிட்ட முருகனே சூரனை வதம் செய்து வாகை சூடினார். வேல் என்றால் வெற்றி. முருகனை வழிபடுவோரை தீவினை தீண்டாது. முருகனை தரிசித்தால் நோய் பாவம் தீரும், மரண பயம் ஒழியும். இரண்டு கோயில்கள். முருகனின் படைவீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, சோலைமலை ஆகியவை. பழனி மூன்றாம் இடத்தை பெறுகிறது. மற்ற படைவீடுகளில் ஒரு முருகன் கோயில் மட்டுமே உள்ளது. பழனியில் மட்டும் இரண்டு கோயில்கள் உள்ளன. மலையடிவாரத்தில் ஒன்றும் மலையில் ஒன்றும் உள்ளன. அடிவார கோயிலை ஆதிக்கோவில் என்பர். திருமஞ்சன பாதை. கொடைக்கானல் மலை மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வராகமலைக்கு நடுவே கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் உள்ளது பழனிமலை. மலைக்கு செல்ல அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழு படிக்கட்டுகள் உள்ளன. மலைக்கு செல்ல படிக்கட்டு பாதை, யானை பாதை, விஞ்ச் ரோப்கார்கள் உள்ளன. யானை பாதையின் ஆரம்பத்தில் கருப்பசாமி சன்னதியில் வழிபட்ட பின்னரே மலையேற வேண்டும். மலையின் பின்புறம் திருமஞ்சன பாதை உள்ளது.
திருமஞ்சனம் என்றால் அபிஷேகம். அபிஷேக தீர்த்தத்தை இந்த பாதையில் கொண்டு செல்வதால் யாரையும் அனுமதிப்பதில்லை. செவ்வாய் தோஷமா? செவ்வாய்க்குரிய தலமான பழனியில் முருகன் சன்னதி மேற்கு நோக்கி உள்ளது. மேற்கு நோக்கிய கோயில்களுக்கு சக்தி அதிகம். நாற்பத்தி இரண்டு தூண்கள் கொண்ட பாரவேல் மண்டபம் இங்குள்ளது. சுக்கிரனின் எண் ஆறு. நாற்பத்தி இரண்டின் கூட்டுத்தொகை ஆறு. பாரவேல் மண்டபத்தில் நின்று வெள்ளிதோறும் முருகனை வழிபட்டால் சுக்கிரதோஷம் நீங்கும், செல்வம் சேரும். இங்கு வழிபடுவோருக்கு செவ்வாய் தோஷம் விலகி திருமணம் கைகூடும். காவடி வழிபாடு ஏன்? பொதிகை மலைக்கு வந்த அகத்தியர் கைலாயத்தில் உள்ள சிவகிரி, சக்திகிரி எனும் இரு சிகரங்களை வழிபாட்டுக்காக கொண்டு வர விரும்பினார். சீடனான இடும்பாசுரனிடம் இப்பணியை ஒப்படைத்தார். இடும்பனும் தன் மனைவி இடும்பியுடன் சென்று சிகரங்களை காவடியாக தோளில் சுமந்து வந்தான். அதை தன் இருப்பிடமாக்க விரும்பிய முருகன் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். இடும்பன் பழனியை வந்தடைந்ததும் அந்த மலைகளை கீழே வைத்துவிட்டு இளைப்பாற தொடங்கினான். அப்போது முருகன் சிறுவன் வடிவில் சிவகிரியான பழனிமலைக்கு மீதேறி தனக்கே உரியது என்று கூறினார். வெகுண்டு எழுந்த இடும்பாசுரன் சிறுவனை தாக்க முயன்று இறந்தான். குருநாதரான அகத்தியரின் உதவியை இடும்பனின் மனைவியான இடும்பி நாடினாள். சிவகிரியில் வீற்றிருக்கும் சிறுவன் முருகப்பெருமான் என்பதை உணர்ந்த அகத்தியர் தன் சீடருக்கு உயிர் பிச்சை அளிக்குமாறு வேண்டினார். முருகனும் இடும்பனுக்கு உயிர் கொடுத்ததோடு பழனியின் காவலனாகவும் நியமித்தார். இதன் பின்னரே முருகன் அடியாளர்களும் இடும்பன் போல காவடி சுமக்கும் முறையை உருவாக்கினார்.